ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். October Matha Rasipalan 2025. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. 2025ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் நுழைய உள்ளோம். அக்டோபர் மாதம் சற்று சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அதில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் அக்டோபர் மாதத்தில் 2 முறை ராசியை மாற்ற உள்ளார். முதலாவதாக அக்டோபர் 3ஆம் தேதி துலாம் ராசிக்கும் அக்டோபர் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அக்டோபர் 9ஆம் தேதி கன்னி ராசிக்கும், கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் அக்டோபர் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கும், கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் அக்டோபர் 27ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். முக்கியமாக அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கும் செல்ல உள்ளார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களினால் மேசம் முதல் மீனராசி வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்விலும் காணப்பட்டாலும் சிறப்பான பலன்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். இப்போது 2025 அக்டோபரில் நடக்கப் போகும் கிரகங்களின் பெயர்ச்சிகளால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். கும்பராசி. அக்டோபர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது சராசரி பலன்களை தரலாம். சில சந்தர்ப்பங்களில் இந்த மாதம் சராசரியை விட பலவீனமாக இருக்கலாம். மாதத்தின் முதல் பாதியில் சூரியனின் பெயர்ச்சி உங்கள் 8வது வீட்டில் இருக்கும். இது ஒரு சாதகமான நிலையாக கருதப்படாது. அதே நேரத்தில் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் சூரியன் தாழ்ந்த ராசியில் பெயர்ச்சிக்கிறார். அக்டோபர் 27ஆம் தேதி வரை உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி இருப்பதால் சாதகமான பலன்களை தர முடியாது. அதே நேரத்தில் அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் 3 அல்லது 4 நாட்களுக்கு ஒப்பீட்டளவில் சிறந்த பலன்களை தர முடியும். அக்டோபர் 3 வரை உங்கள் 8வது வீட்டில் இருக்கிறார். இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அதே நேரத்தில் அக்டோபர் 3 முதல் அக்டோபர் 24 வரை புதன் கிரகம் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இது சாதகமான பலன்களை தர முடியாமல் போகலாம். அதே சமயம் அக்டோபர் 24க்கு பிறகு புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புகிறது. இந்த மாதம் புதன் கிரகத்தில் இருந்து கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். குரு மாதத்தில் முதல் பகுதியில் சாதகமான பலன்களையும் பின்னர் அல்லது சராசரியான பலன்களையும் தரக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் குருவிடமிருந்து சராசரி அல்லது சராசரியை விட சற்று சிறந்த முடிவுகளை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 9 வரை சுக்கிரன் உங்கள் 7வது வீட்டில் இருக்கிறார் மற்றும் இது சாதகமான நிலையாக கருதப்படாது. அதே சமயம் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 8ஆம் வீட்டில் பலவீனமான நிலையில் இருக்கிறார். எனவே நீங்கள் சுக்கிரனிடமிருந்து சராசரி பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் சராசரி பலன்களையோ அல்லது சராசரி பலன்களை விட பலவீனமான பலனையோ சுக்கிரன் தரக்கூடும். இந்த மாதம் சனியின் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அதேபோல் இந்த மாதம் ராகு கேதுவால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த வகையில் இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் இணைந்து உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதை நாங்கள் காண்கிறோம். சில நேரங்களில் சில முடிவுகள் சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த மாதம் சிறந்த வாய்ப்புகள் உங்கள் நிலையை மாற்றும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிதானம் தேவை. சொந்த தொழிலில் வெற்றி கிட்டும். தந்தையுடன் மற்றும் தந்தை ஒத்த நபர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கும். இந்த மாதம் சிறிது முடிவு காலத்தை அளிக்கும். குரு பகவான் அருளை அளிப்பார். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. நீண்ட நாள் கடன் சுமை தீரும். நீண்ட நாள் வழக்கு பிரச்சனைகள் தீரும். திருமண பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோகம் கிட்டும். தந்தையாரின் பரிபூரண ஆதரவு கிட்டும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையின் தொழிலுக்கு உதவுவது நல்லது. ஆன்மீக நாட்டம் நன்மை அளிக்கும். பரிகாரம்: அக்டோபர் மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் 4 காய்ந்த தேங்காய்களை ஓடும் நீரில் மிதக்க விடவும். நாகாத்தம்மன் கோவிலுக்கு சென்று நாக சிற்பங்களை அபிஷேகம் செய்வது அல்லது மஞ்சள் காப்பு செய்வது நல்லது. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.